அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம் ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க 64 விதிகள். இப்போ இந்த ஜாதகருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, வயசு 29 நடக்குது. கணவனாக யார் வருவார்? இது ஒரு கேள்வி. இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் எப்படி நடக்கும், கணவனாக யார் வருவார் அப்படிங்கிற கேள்வி. இப்போ அப்பா ஜோதிட சூத்திர விதிகளின் பிரகாரம் நான் ஒவ்வொரு கிரகமாக பார்த்து சொல்றேன், நீங்க கவனமாக பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ இந்த செவ்வாயிலிருந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ செவ்வாய் அப்படிங்கக்கூடிய கிரகம் வர முடியுமான்னு பார்க்குறோம். ஏன்னா லக்னத்திற்கு 11ஆம் பாவ அதிபதியான பாதகாதிபதி கேதுவை தொடர்பு கொண்டார். கேதுவை தொடர்பு கொள்ளும் போது சனி லக்னாதிபதி மற்றும் இரண்டாம் பாவ அதிபதியான சனியை தொடர்பு கொள்கிறார். இப்போ குரு தசையில சனி புத்தி தான் நடந்துகிட்டே இருக்கு. பாதகாதிபதியுடைய தொடர்பு அந்த சனிக்கு இப்ப இருக்குதுன்னு பார்க்கிறோம். ஆனால் அந்த சனி இந்த செவ்வாயானவர் கேது சாரம் ஏறி, கேது சனி சாரம் ஏறி சனி வக்ரம் பெற்றுவிட்டார் அப்படிங்கும் பொழுது காதல் வந்தாலும் அந்த காதல் நிறைவேறாது. ஏன்னா வக்ரம் பெற்ற சனி கேதுவை மறுக்கும் பொழுது செவ்வாயும் சேர்த்து மறுத்து விடுவார், வெறுத்து விடுவார், உதாசனப்படுத்தி விடுவார், அலட்சியப்படுத்தி விடுவார், பிரிந்து விடுவார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். ஆக இங்க செவ்வாய் வர முடியாது, இங்க கேதுவும் வர முடியாது. இந்த சனி அப்படிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தி கொடுத்துறாரு. இப்ப அடுத்ததாக இந்த சனி பகவான் வருவார்னா, சனி வக்ரம் பெற்ற சனி, ஆனாலும் அவர் சுயசாரம் பெற்றுக்கொண்ட காரணத்தினால் அவருடைய பிரதிநிதியாக இந்த குரு பகவான் வருவார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இந்த குரு பகவான் இங்கே சுக்கிரனுடைய நீச்சசாரத்திலே ஏறி இருப்பதால் அப்ப இந்த குருவும் நீச்சசாரத்தில் இருக்கிறார். அதனாலே குரு பகவானும் இங்கே வர முடியாது. வந்தாலும் ஜீவன் இல்லை. திருமணம் நடப்பதற்கு ஜீவன் இல்லாவிட்டால் திருமணம் நடப்பதில்லை அப்படின்னு பார்க்கிறோம். அதற்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்கா ராகு இருக்கார். இப்ப பாருங்க, இது கணவர் பெண்ணுடைய ஜாதகம்னா சுக்கிரன் மற்றும் செவ்வாய், சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் இடையிலே ராகு இருப்பாரேயானால் திருமண தடை இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த செவ்வாய்ங்கிறது கணவன், இது பெண், சுக்கிரன் பெண், செவ்வாய் வந்து கணவன். அந்த ரெண்டு கிரகத்துக்கு இடையில பாத்தீங்கன்னா இங்க ராகு இருக்கார். இதனால திருமண தடை இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற விதி இதுக்குள்ள இருக்கு. சரி, இதை கடந்து இந்த ஜாதகத்துக்கு கணவனாக ராகு வருவார்னா ராகு சந்திரன் சாரத்தில் இருக்கிறார். அதனால் ராகு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் கூட சந்திரனுக்கும் ராகுவுக்கும் இடையிலே நீச்சம் பெற்ற சுக்கிரன் இருப்பதால் மிக கவனமாக பார்க்கணும். சந்திரன் தான் ஜென்ம நட்சத்திராதிபதி இந்த பெண்ணுடைய ஜாதகம். அந்த ராகு என்பது கணவனாக வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னா அதுக்கு கயிறு பொருத்தம் இல்லை அப்படிங்கிறத கடந்து கயிறு பொருத்தம் வேற இடத்துல வந்தாலுமே கூட இந்த ராகுவுக்கும் சந்திரனுக்கும் இடையிலே ஒரு நீச்ச கிரகம் இருப்பதால் இரண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கை நடத்துவதற்கு தடையாகிவிடும், பிரித்து விடும் அப்படிங்கிற விதி அதுக்குள்ள இருக்கு. அப்ப ராகு அங்க வர முடியாது அப்படின்னு பார்த்துக்கணும். அதற்கு அடுத்ததாக இந்த சூரியன் இருக்காரு. இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னாக்கா குருனுடைய நட்சத்திரத்தில் ஏறி நின்றார். குரு சுக்கிரன் சாரம் ஏறி நீச்சம் பெற்றுவிட்டார். அப்பொழுது இந்த சூரியனுக்கு ஜீவன் இருக்கிறது, சரீரம் இல்லை. சூரியனும் வர முடியாது. அதான் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் அதுவும் வர முடியாது. புதன் அப்படின்னா புதன் ஏற்கனவே என்னன்னாரு, அஸ்தங்கமாகி எரிந்த கிரகமாக இருக்கிறார். சூரியனில் மிக நெருக்கமாக அஸ்தங்கமாகி எரிந்த கிரகமாக இருக்கிறார். அதனால் புதன் என்ற கிரகம் ஆயில்யம் கேட்டே ரேவதி கணவனாக வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இப்ப நமக்கு செவ்வாய் போச்சு, கேது போச்சு, சனி போச்சு, குரு போச்சு, ராகு போச்சு, சூரியன் போச்சு, புதன் போச்சு. இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் மட்டும்தான். இப்ப சந்திரன் விட்டா சுக்கிரன் மட்டும்தான் இதுல இருக்கார். அப்ப இந்த சுக்கிரன் தான் சந்திரன் சாரத்தில் இருக்கிறார். நீச்சம் பெற்ற கிரகமாக இருந்தாலும் கூட சந்திரன் சாரத்தில் ஏறி சந்திரனுடன் கூடி இருக்கக்கூடிய எந்த ஒரு கிரகமும் ஜன்ம நட்சத்திர அதிபதியுடன் சாரம் ஏறி கூடிய கிரகமே நல்ல கணவனாக வருவார் அப்படின்னு. அப்போ இந்த சுக்கிரனே சந்திரன் சாரம் ஏறி ஜீவனுள்ள சந்திரன் சாரம் ஏறி ஆட்சி அந்த கிரகம் வந்து சுயசாரம் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினாலும் சூரியன் இந்த சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெறக்கூடிய காலகட்டத்திலே சுக்கிரனும் நீச்சபங்கமாகி புதனும் இந்த பக்கத்துல வந்து ஆட்சி பெறும் பொழுது அப்போ குருனுடைய திசையில புதனுடைய புத்தி காலகட்டத்திலே சுக்கிரனே சிறந்த கணவனாக வருவார். அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்னாக்கா பரணி, புரம், புராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் நல்ல கணவனாக வருவார். சுக்கிரனுடைய திசையிலே பிறந்தவராக இருந்தால் சுக்கிர திசை, சூரிய திசை, சுக்கிர திசை 20 வருஷம், சூரிய திசை 6 வருஷம், 26 வருஷம், சந்திர திசை 10 வருஷம், 36 வருஷம். அப்போ சூரிய திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, இந்த திசை சந்திர திசை நடக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ சுக்கிர திசையிலே பிறந்து சூரிய திசை முடிந்து சந்திர திசை நடப்பவர் கணவனாக வருவார் அப்படின்னு பார்க்கணும். அந்த அளவுக்கு இந்த ஜாதகத்துல அதற்கான தொடர்புகள்லாம் இருக்கு. சிறந்த கணவனாக நீச்சம் பெற்ற சுக்கிரனாக இருந்தாலும் கூட அவரே சிறந்த கணவனாக வருவார். திருமணத்திற்கு முன்பே அவர்களுக்குள் பழக்கம் ஏற்பட்டு கணவன் மனைவியாக வாழ்ந்து இவர்கள் திருமணம் செய்து கொள்வார்கள் என்ற விதி மீறிய திருமணம், அந்த விதியும் இதற்குள் வருகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.